வணக்கம் SIVAJI MURASU நேயர்களே. எந்த ஒரு விஷயத்தை சொல்கிறதா இருந்தாலும் சுற்றி வளைச்சி சொல்லாமல் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கு வர்றதா சிவாஜி முரசுவோட பாலிசி. அதுபடி இந்த பதிவில் என் தம்பி கே பாலாஜி சிவாஜியை வச்சு எடுத்த முதல் படம் தங்கை. இதுக்கு அடுத்ததாக சிவாஜி வச்சு எடுத்த படம் என் தம்பி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி எட்டில் வெளிவந்துச்சு. கதைக்காக எதை செலெக்ஷன் பண்ணுறதுன்னு பாலாஜி முடிவு செஞ்சப்ப அவருக்கு கை கொடுத்துச்சு ஒரு தெலுங்கு படம். நாகேஸ்வரராவ் ஜெயலலிதா நடித்து தெலுங்குல ஹிட்டான படம் ஆஸ்திர பருளு. இந்த படத்தை எடுக்க சொல்லி ஐடியா கொடுத்தவர் ஜாவர் சீதாராமன். இந்த படம் ஒரு குடும்ப கதையாக இருந்தாலும் சில ஆக்ஷன் காட்சிகளும் படத்தில் இருந்துச்சு. ஆரம்பத்தில் அரச கதையில சிவாஜி நடிச்சிட்டு இருந்தப்ப வால் சண்டை போட்டு நடிச்சிட்டு இருந்தார். கொஞ்சம் கேப் ஆயிடுச்சு. இந்த படத்துக்காக மறுபடியும் வால் சண்டையில சிவாஜி நடித்தார். பல வருஷம் தூங்கிட்டு இருந்த வாளை சிவாஜி மறுபடியும் இந்த படத்துக்காக எடுத்தப்போ அது வேற ஒரு அட்ராக்ஷன்ல அட்ரா சக்கைன்னு சொல்ல வச்சது. பேண்ட் சட்டை போட்டு கையில ஒரு வாள் சிவாஜி கொடுத்த போஸை பார்த்தப்போ ரசிகர்களை குதியாட்டம் போட வச்சது. நின்ன போஸுக்கே இப்படின்னா ரீலா ஓடுனதை பார்த்தப்போ அது வேற லெவலா இருந்துச்சு. வால் சண்டை மட்டும்தானா அசர வச்சது, அதை விட சாட்டையை வச்சே கலக்கி எடுத்தார் சிவாஜி. அதுவும் ஒரு பாட்டுல ஸ்டைல்ல பின்னோ ஒண்ணுன்னு பின்னி இருப்பார். தட்டட்டும் கை தழுவட்டும் பாட்டுல சரோஜா தேவியோட ஒத்துழைப்போட பாட்டு வேற லெவல்ல இருந்துச்சு. கொஞ்சம் ஏமாந்தா சாட்டை சுத்துற வேகத்துல உடம்புல தோல் உறிஞ்சு போயிரும். இதுக்கும் சரோஜா தேவி நின்னுகிட்டு இருக்கிறப்ப இந்த சாட்டை அடி காட்சி இருக்காது. சரோஜா தேவி படபடன்னு சுத்தி சுத்தி ஆடணும். சிவாஜி கரெக்டான பொசிஷன் பார்த்து சாட்டையை வீசணும். வீசுற சாட்டையில சரோஜா தேவி தலையில இருக்கிற பூக்களை ஒவ்வொன்றா எடுக்கணும். அப்படி ஒரு நேக்கா லாவகமா சிவாஜி சாட்டையை சுத்த சரோஜா தேவி பெர்ஃபெக்டா சுத்தி ஆட என்ன ஒரு நேச்சுரலா படம் பண்ணியிருப்பாங்க. இன்னைக்கும் இந்த பாட்டுக்கு ஏகப்பட்ட ரசிகர்கள் இருக்காங்க. என் தம்பி படத்துல மேல சொன்னது மட்டும்தான் ஸ்பெஷலா இன்னும் இருக்கு. நான் பிறந்தது தஞ்சாவூர் சூரக்கோட்டையிலே பாட்டை ஒரு சிவாஜி ஸ்பெஷல் பாட்டுன்னு சொல்லலாம். இது கூத்து பாட்டு பிளஸ் குத்துப்பாட்டு. பாட்டுக்கு முன்னால ஒரு வர்ணனை வரும். முத்தார நடிப்பு கொண்ட வித்தார நடிப்பு கொண்ட தென்னாடு புகழும் நடிகர் மன்னர் அப்படின்னு மேடையில ஒரு நாடக நடிகர் பேச நாடக நடிகரா சிவாஜி வருவார். பாட்டோட வரிகளை பாருங்க. தெற்கத்தி கள்ளனடா தென்மதுரை பாண்டியனடா தென்னாட்டு சிங்கமடா சிவாஜி கணேசனடா. சிவாஜி பாடுற சாதாரண பாட்டுக்கு ரசிகர்கள் படுகுதியாட்டம் போடுவாங்க. இது சிவாஜியே பத்தின பாட்டா வேற இருக்கிறதால ரசிகர்களோட ரகளையெல்லாம் சொல்லவே வேணாம். காது செவில் கிழிஞ்சிடும். தரை டிக்கெட்ல அடிக்கிற விசில் சத்தத்துல தியேட்டர் பால்கனி வரைக்கும் சத்தம் கிழிக்கும். அடுத்த வரி கூட அலப்பற பண்ண வைக்கும். ஒன்ஸ் மோர் கேட்டு ரசிகர்கள் ஆபரேட்டரை தொந்தரவு பண்ற பாட்டு இது.
நாம் பிறந்தது தஞ்சாவூர் சூரக்கோட்டையிலே, வளர்ப்பு மேலக்கோட்டையிலே, இருப்பு கீழக்கோட்டையிலே. ரசிகர்கள் எல்லாம் எந்திரிச்சு ஆட ஆரம்பிச்சுடுவாங்க. ரொம்ப பரபரப்பாக தியேட்டர் இருக்கும், ரொம்ப விறுவிறுப்பாக பாட்டு போகும், ரொம்ப சுறுசுறுப்பாக ரசிகர்களை ஆட வைக்கும். என் தம்பி படத்தை சாதாரண பட்ஜெட்ல எடுத்திருப்பார் பாலாஜி. சிவாஜி அந்த நேரத்தில் இருந்த ஸ்லிம் பாடி முக வெட்டுக்கு படத்தை கலர்ல பெரிய பட்ஜெட்ல எடுத்திருக்கலாம். படத்தை பார்த்த பின்னால தான் அப்படி தெரிஞ்சுது. அப்படி செஞ்சிருந்தா படம் பெரிய லெவல்ல போட்டு தாக்கி இருக்கும். சின்ன பட்ஜெட், நல்ல திருப்தியான லாபம்னு அன்னைக்கு அவங்களோட மனநிறைவு இருந்துச்சு. இந்த படத்துல கே ஆர் விஜயா நடிக்கிறதுக்கு முதல்ல ஓகே சொல்லி அப்புறம் முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. சரோஜா தேவி அந்த படத்துல கதாநாயகியா நடிக்கிறதுக்கு தயாரிப்பு குழு லிஸ்ட்லயே அப்ப இல்லை. அதுக்கு கூட கே ஆர் விஜயா கொடுத்த யோசனைப்படி தான் சரோஜா தேவி அந்த படத்துக்கு கமிட் ஆனாங்க. ஜாபர் சீதாராமனோட யோசனையும் இருந்ததா சொல்லுவாங்க. சரோஜா தேவியை இந்த படத்துக்காக கே ஆர் விஜயா கூட்டிட்டு வந்த ஒரு விஷயமும் ஒரு சஸ்பென்ஸ் கதை மாதிரி இருக்கும். வேற ஒரு படத்துல நடிச்சுட்டு இருந்த சரோஜா தேவியை பார்த்து பேசின கே ஆர் விஜயா, என் தம்பி படத்துல நீ நடிக்கணும் அப்படின்னு சொல்லி கூட்டிட்டு வந்தாங்க. சாதாரணமா அவங்கள கூட்டிட்டு வரல. சரோஜா தேவி நடிச்சுக்கிட்டு இருந்த அந்த ஸ்டுடியோவில் இருந்த ஒரு பிரமிடு மாதிரியான பொம்மைக்குள்ள வச்சு ஒரு பார்சல் மாதிரி செட்டப் செஞ்சு ஒரு வண்டியில வச்சு பாலாஜி ஆபீஸ்க்கு கூட்டிட்டு வந்தாங்க கே ஆர் விஜயா. பாலாஜி ஆபீஸ்க்கு வந்ததும் டம்மி துப்பாக்கியால அந்த பிரமிட் பொம்மையை சுட அந்த பிரமிட் பொம்மைக்குள்ள இருந்து சரோஜா தேவி வெளியில வந்தாங்க. கே ஆர் விஜயாவா இப்படி செஞ்சதுன்னு பலருக்கும் ஆச்சரியம் வரலாம். இது நூறு சதவீதம் உண்மையான விஷயமானு தெரியாது. ஆனா அதே சமயம் இப்படி ஒரு விஷயம் நடக்காமையும் இப்படி ஒரு கற்பனை பண்ணி பேசி யாரும் சொல்லி இருக்கவும் முடியாது. முத்து நகையே உன்னை நான் அறிவேன், தட்டட்டும் கைதழுவட்டும், அடியே நேற்று பிறந்தவள் நீயே, ஐயையே மெல்லத்தட்டு, முந்தி முந்தி விநாயகனேன்னு அஞ்சு பாட்டையும் அஞ்சு ரகமா அருமையான ராகமா போட்டிருப்பார் எம் எஸ் விஸ்வநாதன். ஒரு குடும்ப கதையை அதோட தரத்துல இருந்து கொஞ்சமும் குறைக்காம அதோட சாட்டையடி பாட்டு, வாழ்வீச்சு சண்டை, கொஞ்சம் ஆள் மாறாட்டம்னு பரபரன்னு போற படம் என் தம்பி. SIVAJI MURASU நேயர்களே, இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், ஷேர் செய்யவும், கமெண்ட் செய்யவும். நன்றி, வணக்கம்.